அஜித்குமாரின் விடாமுயற்சி படம் பற்றிய விமர்சனம் ஒரு விரிவான பார்வை. அஜித்தின் வித்தியாசமான முயற்சி. விடாமுயற்சி படம் அஜித்குமாரின் பழைய திரைப்படங்களிலிருந்து மாறுபட்ட ஒரு முயற்சியாக அமைந்தது. மாஸ் காட்சிகளுக்கு பதிலாக ஒரு நவீன கதைக்களத்தையும் உணர்வுபூர்வமான காட்சிகளையும் கொண்டு வந்தது இப்படம். ஒரு திருமண உறவுக்குள் ஏற்படும் பிரச்சனைகள், நம்பிக்கை, துரோகம் மற்றும் அதனால் ஏற்படும் விளைவுகளை ஆழமாக ஆராய்ந்தது. அஜித்குமார் ஒரு மாறுபட்ட கதாபாத்திரத்தை சிறப்பாக கையாண்டார். ஒரு கணவன், ஒரு மனிதன் மற்றும் ஒரு பாதிக்கப்பட்டவன் என பல்வேறு பரிமாணங்களை கொண்ட கதாபாத்திரத்தை அற்புதமாக வெளிப்படுத்தியுள்ளார். த்ரிஷா கயல் என்ற கதாபாத்திரத்தில் அபாரமாக நடித்துள்ளார். ஒரு சிக்கலான உறவில் சிக்கிய ஒரு பெண்ணின் உணர்வுகளை அழகாக வெளிப்படுத்தியுள்ளார். படத்தின் கதைக்களம் நவீன காலத்துக்கு ஏற்றவாறு இருந்தது. திருமண உறவுகள் குறித்தான பல கேள்விகளை நமக்குள் எழுப்பியது. அஜர்பைஜானின் ஒளிப்பதிவு அழகை அற்புதமாக படமாக்கியுள்ளனர். அனிருத்தின் இசை படத்தின் காட்சிகளுக்கு ஏற்றவாறு அமைந்தது. படத்தின் முதல் பகுதி கொஞ்சம் மெதுவாக நகர்ந்தது. கிளைமாக்ஸ் சற்று எதிர்பார்க்கப்பட்டதாகவே இருந்தது. மாஸ் காட்சிகளை எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு இப்படம் கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்திருக்கலாம். மொத்தத்தில் விடாமுயற்சி அஜித் குமாரின் பரிணாம வளர்ச்சியை காட்டும் ஒரு படம். இது ஒரு நல்ல படம் என்றே சொல்லலாம். அனைத்து வகையான ரசிகர்களுக்கும் பிடிக்கும் என்று சொல்ல முடியாவிட்டாலும் சினிமாவை வித்தியாசமாக பார்க்க விரும்பும் பார்வையாளர்களுக்கு இது ஒரு நல்ல தேர்வாக இருக்கும். இந்த விமர்சனம் பொதுவான கருத்துக்களை அடிப்படையாக கொண்டது. ஒவ்வொருவரின் கருத்து வேறுபடலாம். இந்த படம் பற்றிய உங்கள் கருத்துக்களை பகிரவும். இந்த விமர்சனம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்து பகிரவும்.